நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த தருணத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
நன்றாக, சிறப்பாக, மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சொல்லுங்கள்.
கொழும்பில் அரசியல் களம் எப்படி இருக்கிறது?
சூடாக இருக்கிறது. சூடுதான் எனக்கு பிடிக்கும். ஆகவே பிரச்சனை இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
கொழும்பில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது?
மிக சிறப்பாக இருக்கிறது. அதில் மாற்றுக்கிறது இடம் கிடையாது. ஏனென்றால் எங்கள் கட்சி ஜனநாயக மக்கள் முன்னணி, தமிழ் போக்கு கூட்டணி ரெண்டுக்கும் கொழும்பிலே எங்கள் கட்சிக்கு எங்களுக்கு ஒரு வாக்கு தளம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் கூட்டணியாகத்தான் ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து ஐக்கிய மக்கள் கூட்டணியாக போட்டியிட்டாலும் கூட இந்த எங்களது வாக்கு தளங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அது பிரச்சனை இல்லை.
கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இம்முறை கொழும்பின் கள நிலவரம் சற்று மாறுபட்டதாக காணப்படுகின்றது. கடந்த முறை காணப்பட்ட ஒரு ஆசனம் இம்முறை குறைக்கப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் பலமுனை போட்டி காணப்படுகின்றது. குறிப்பாக அனுர தரப்பு அணி, ரணில் தரப்பு அணி, சஜித் தரப்பு அணி என மும்முனை போட்டி காணப்படுகின்றது. அதையும் தாண்டி பல தமிழ் அரசியல் கட்சிகள் தமது வேட்பாளர்களை கொழும்பில் களமிறக்கி இருக்கின்றார்கள். இது உங்களுக்கு ஒரு சவாலாக தென்படவில்லையா?
இல்லை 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 இல்லை, அவர்களெல்லாம் போலிகள், அவ்வளவுதான். ஏனென்றால் நாங்கள் சஜித் அணி அல்ல, ஐக்கிய மக்கள் கூட்டணி என்று சொல்லுங்கள். அதிலே கூட்டணியாக போட்டியிடுகிறோம். அதுக்குள்ளே சொன்னேன் பண்ணான். ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளே இருக்கின்ற நேரடி வேட்பாளர்களை விட கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற நாங்கள் தான் பிரபலமாக இருக்கிறோம். தமிழ் கூட்டணி வேட்பாளர்களாக நாங்கள் இருவர் இருக்கிறோம். நானும் லோஷனும் இருக்கிறோம். அது ஒன்று. அடுத்த தவறு யார் இருக்கிறார்கள் பாருங்கள். EPDP இருக்கிறது. அடுத்தது வேறு
ஜனநாயக தேசிய கூட்டணி
ஏதோ ஒரு கட்சி இருக்கிறது,
மைக் சின்னத்தில் சிலர் போட்டியிடுகின்ற
மைக் என்று இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், அது மூன்றை எடுத்து பாருங்கள், அதுக்குள்ள தமிழர்கள் போட்டியிடுகிறார்கள். இப்போ EPDPயின் வேட்பாளராக போட்டியிடுபவர் எங்கள் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர். ஒருவர் விலக்கப்பட்ட அன்றைய செல்வாக்கு இழந்து விட்டார். அவருக்கு வேறு ஆள் கிடைக்க வெளிநாடு போட்டிருக்கிறார்கள். இவ்வளோ சுகமாக இருக்கிறது. நண்பர் டக்ளஸ் தேவானந்தா தனது வேட்பாளர் தெரிவிலே இதை விட அதிக கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். அது ஒரு விஷயம். அடுத்து பாருங்கள், அந்த ஜனநாயக என்ன சொன்னீர்களே, இது ஒரு கட்சி, அதிலும் கூட எங்கள் கட்சி விலக்கப்பட்டது போட்டியிருக்கிறார்.
ஜனநாயக தேசிய கூட்டணி
ஒருவர் தான் கடந்த காலத்திலே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர், விலகியவர், அவர் தான் போட்டியிருக்கிறார். பாருங்கள், எங்கள் கட்சியிலே இருந்து பதவி பெற்றவர்கள் கட்சியில் இருந்தாலும் பதவி, வெளியே போனாலும் பதவி என்றால் பெருமை யாருக்கு வேண்டும்? மனோ கணேசனுக்கும் கட்சிக்கும் தான். அவ்வளவுதான். ஆகவே அவர்களெல்லாம் எங்களுக்கு சவாலே கிடையாது. கணக்கே எடுக்கவில்லை, நாங்கள் கணக்கெடுக்கவே இல்லை. அது தவிர
மைக் சின்னத்தில்
மைக்காவா லைக்காவா தெரியவில்லை.
அது சந்தி சிரிக்கிறது பாருங்க, சந்தி சிரிக்கிறது. அவருக்கு பணம் கொடுத்தாரா, இவருக்கு பணம் கொடுத்தாராம், அவர் கொடுக்கவில்லையாம், தந்தாராம், போனாராம், சந்தி சிரிக்கிறது பாருங்கள். இந்த செயல்பாடுகள் எல்லாம் சினிமாவில் நன்றாக இருக்கும், ஆனால் அரசியலில் வேண்டாம். அதுவும் இலங்கை போன்ற நாடுகளிலே தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை குலைப்பது, ஒழிப்பது, நாசமாக்குவது, வாக்கு சிதறடிப்பது நடவடிக்கை எடுப்பவர்களை வரலாறு மன்னிக்காது. கர்மா திருப்பி அந்த பழைய பாவத்தை சேர்த்து சொல்லும், பொறுத்திருந்து பாருங்கள். அவ்வளவுதான்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச தோல்வி அடைந்தார். அந்த தோல்விக்கான காரணம் என்ன? அது தொடர்பாக ஏதாவது ஆய்வுகளை செய்தீர்களா?
ஆம், பகுப்பாய்வை செய்திருந்தோம், இல்லாமல் இல்லை. கடைசி வாரத்திலே எங்களுக்கு சில பகுப்பாய்வு செய்ய வேண்டிய தேவைப்பாடு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அது முழுமையடைவதற்கு முன்னாலே இந்த பாராளுமன்றத்தில் வந்துவிட்டது அல்லவா? ஆகவே அந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கிறோம். ஆகவே முழுமையாக பகுப்பாய்வு செய்யப்படவில்லை தான் சொல்ல வேண்டும், நாம் நேர்மையாக சொல்ல வேண்டும். ஆனால் காரணங்கள் யாரும் ஊகிக்க முடியும். ஆனால் அதை நிவர்த்தி செய்து கொண்டு நாம் முன்னகர்கிறோம். இது பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் அல்ல. ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்ல போனால் முழு நாடும் ஒரு தொகுதி தானே, ஒரு மாவட்டம் தானே.
நிச்சயமாக.
முழு நாட்டுக்கு ஒரே நபர்கள் தான் வேட்பாளர்கள் அல்லவா? இது அப்படி அல்லவே. இது ஜனாதிபதி தேர்தல் அல்ல, மாவட்ட தேர்தல். கொழும்பிலே போட்டியிடும் நான் கொழும்பு மாவட்ட வேட்பாளர் தான். யாழ்ப்பாணத்தை போட்டியிடுவார்கள் அங்கே வேட்பாளர்கள் தான். 22 தேர்தல் மாவட்டங்களில் போட்டியிடுகிறார்கள். அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இம்முறை நீங்கள் மக்கள் கூட்டணியில் போட்டியிடும் போது ஏதாவது உடன்படிக்கைகளை?
ஆம், நிச்சயமாக. நாங்கள் ரெண்டு உடன்படிக்கை செய்திருந்தோம். ஒன்று, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னாலே அந்த தேர்தலில் அவருக்கு சஜித் பிரேமதாச ஆதரவளிப்பதற்காக மலையக சாசனம் என்ற ஒன்றை உருவாக்கி அதிலே மலையக மக்களின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால கனவுகள், கடந்த கால வரலாறு, நிகழ்கால நிலைமைகள், எதிர்கால கனவுகள் மூன்றை உள்ளடக்கிய அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார தேவைப்பாடுகள் அபிலாஷையை முன்வைத்து ஒரு உடன்படிக்கை செய்து அதில் அவரும் கையெழுத்து, நாங்கள் கையெழுத்திட்டு இருந்தோம். கையெழுத்திட்டு தான் ஆதரவு அளித்தோம். இதை பகிர்வுபடுத்தியிருந்தோம். உங்களது ஊடகங்களுக்கு வந்திருந்தது. தவிர அது கொள்கை ரீதியான உடன்பாடு. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் இப்போது தேர்தல் உடன்பாடு செய்திருக்கிறோம். அதிலே நாங்கள் 10 வேட்பாளர்கள் கம்பஹா, கொழும்பு, ரத்னபுரி, கேகாலை, கண்டி, நுவரெலியா, பதுளை ஆகிய மாவட்டங்களில் போட்டியிடுகிறோம். கம்பாவிலே சசிகுமார், கொழும்பிலே நானும் லோஷனும், ரத்னபுரியிலே சந்திரகுமார், கேகாலையிலே பரணிதரன், கண்டியிலே பரத் அருள்சாமி, நுவரெலியாவிலே திகம்பரம் ராதாகிருஷ்ணன், உதயகுமார், பதுளையிலே பகீரதன், பகி பாலச்சந்திரன் 10 போட்டியிடுகிறோம். ஆகவே போட்டியிடும் நாங்கள் வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்லும் பொழுது அங்கே ஒரு தனி கட்சியாக செயல்படுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் கொறடாவின் ஆளுமை கீழே இல்லாமல் தனியாக செயல்படுவது கூட அந்த உடன்படிக்கை இடம்பெறுகிறது. Very very clear.
கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி நாடளாவிய ரீதியில் ஒற்றுமையாக போட்டியிட்டு கணிசமான 6 ஆசனங்களை பெற்றிருந்தது. ஆனால் 6 ஆசனங்களை பெற்றும் கூட தேசிய பட்டியல் மூலமாக அந்த உங்களுடைய கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. கடந்த முறை வெற்றியிட்டு இதே போல் இம்முறையும் வெற்றியீட்டினால் அப்படி ஒரு வாய்ப்பு.
ஆமாம், அது அந்த உடன்படிக்கையிலே நாங்கள் பாராளுமன்றத்திலே தனி கட்சியாக செயல்படக்கூடிய அவகாசமும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கின்றது, ஏற்கப்பட்டிருக்கின்றது. மட்டுமல்ல, தேசிய பட்டியல் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கின்றது.
நாட்டின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்திக்கான அலை நாடு பூராகவும் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அலை மலையகத்திலும் பெரிய அளவு தாக்கம் செலுத்தியிருக்கின்றது. அங்கு உங்களுடைய கூட்டணியின் வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு காணப்படுகின்றன?
இல்லை, ஆசனங்களை தக்க வைப்பது என்பது பொறுத்தவரை எங்களுக்கு பிரச்சனை இல்லை. 6 பேர் வெற்றி பெற்றோம். 6+ முறை கிடைக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அலை என்பது பெரும்பாலும் சிங்கள மக்கள் மத்தியில் தான் அபரிதமாக அடிக்கிறது. அதை சில தமிழ் சமூக ஊடகவியலாளர்கள், நான் அவர்களை செல்லமாக ஃபேஸ்புக் பேராசிரியர்கள் என்று அழைப்பேன், இவர்கள் அதை தங்கள் மத்தியில் வரைத்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அலை தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அது ஈழத்தமிழர்களாக இருக்கலாம், மலைய தமிழராக இருக்கலாம், பொறுத்தவரையிலே பெரிய அளவில் இல்லை. ஒரு ஜனாதிபதியின் கட்சி வெற்றி பெற்ற பிறகு போட்டியிடும் பொழுது அவர்களுக்கு ஆதரவு தளம் அதிகரிக்கும் தானே, அது இயல்பு தானே, எல்லா சந்தர்ப்பங்களும் நடக்கும். அது காரணம் வரலாற்று முழுவதும் நடந்திருக்கிறது. எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் கூட ஜனாதிபதி வெற்றி பெற்றால் அவரது கட்சிக்கு ஒரு அலை இருக்கும். அந்த மாதிரி அலை தான் இருக்கிறதே தவிர அதை விட அபரிதமான அலை கிடையாது. அந்த அலை ஒருவேளை முஸ்லீம் சமூகத்திலே, முஸ்லீம் இளைஞர்கள் மத்தியிலே அதிகமாக இருப்பதாகவும் பார்க்கிறேன். எங்களை விட அதிகமாக இருக்கிறது. அந்த முஸ்லீம் இளைஞர்கள் தமிழ் மொழியிலே சமூக ஊடகங்களில் எழுதுகின்ற காரணத்தினால் அதையும் பார்த்து நம்மவர்களும் அது பற்றி அது மாதிரி எழுத முயற்சி செய்கிறார்கள், கருத்து பதிவிட முயற்சி செய்கிறார்களே தவிர பெரிய அளவிலே சொல்லும் பலத்து இல்லை. அது மட்டுமல்ல, இங்கே பெலவத்தையிலே அவர்களது தலைமையகத்திலே ஒரு மாடியை ஒதுக்கி அங்கே இருந்து கொண்டு நிறைய சமூக ஊடக செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய ஃபேக் ஐடியிலே முகநூல் கணக்குகள் ஆரம்பிக்கப்பட்டன, பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. இன்னும் பல முகநூல் கணக்குகள், நடைமுறை இருக்கும் கணக்குகள் எல்லாம் வாடகைக்கு வாங்கியிருக்கிறார்கள். நான் அந்த பெலவத்தை என்று சொல்லி அவர்களை குறிப்பிடவில்லை, பொதுவாக சொல்கிறேன், தப்பு சரியாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு தெரியும் உண்மை அதுதான். ஆகவே அந்த ஃபேக் ஐடி மற்றும் வாடகைக்கு வாங்கிய ஐடி ஃபேஸ்புக் எழுதி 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 குவிக்கிறார்கள். எனது முகநூல் கணக்கு கூட சொல்லாமல் கொள்ளாமல் பல புதிய நபர்கள் வருகிறார்கள். இப்போ எனது மீடியா டீம், மீடியா அணி அதை பார்த்து அவர்கள் எல்லாம் அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நிறைய அப்புறப்படுத்தி விட்டோம். சொல்லாமல் கொள்ளாமல் வருவார், சம்மந்தம் இல்லாமல் வருவார்கள். எந்த ஒரு தர்க்க ரீதியான நியாயமான வாதவாதங்களுக்கு கலந்துரையாடலுக்கும் உடன்பட மாட்டார்கள். இது ஜனநாயகத்துக்கு அழகல்ல, அவ்வளவுதான்.
இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான ஆசனங்களை பெறாத பட்சத்தில் ஒரு தேசிய அரசாங்கம் அமைக்கப்படுமாக இருந்தால் அதற்கு உங்களுடைய கூட்டணி அல்லது உங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்குமா?
இல்லை, தேசிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட வேண்டிய தேவை ஏற்படுமானால் அதற்கான அழைப்பு அரசாங்கத்தில் அல்லது அதிக வாசனை பெறக்கூடிய கட்சியிலிருந்து வர வேண்டும், ஜனாதிபதியிடம் வர வேண்டும் ஒன்று. அடுத்து அந்த அழைப்பை நாங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அழைத்து விட்டாருக்காக ஓடோடி சென்று சரணடையும் கட்சி அல்ல தமிழ் கூட்டணி, அப்படியும் அல்ல. அதே வேளையிலே நாங்கள் விரும்புகின்றோம் என்ற காரணத்தினால் அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது.
நிச்சயம்
இருதரப்பும் அதை உடன்பாடு வர வேண்டும். அது உடன்பாடு வரும் பொழுது நாங்கள் சஜித் பிரேமதாசவை முன்வைக்கும் பொழுது, ஜனாதிபதி தேர்தலிலே முன்வைத்த பொழுது, வேட்பாளரை முன்வைத்த பொழுது நாங்கள் சொன்னேனே, ஒரு மலையக சாசனம் என்ற அடிப்படையில் ஒரு உடன்பாட்டை கையெழுத்திட்டோமே, அந்த மலையக சாசனத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு தான் நாங்கள் புதிய அரசாங்கத்துடன் இணைவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
உடன்பாடு.
பாருங்கள், நாங்கள் கவனமாக இருக்கிறோம் எப்பொழுதுமே. ஒன்று, எங்கள் கட்டமைப்பு இருக்கிறது. எங்களுக்கு வடக்கு கிழக்கிலே முஸ்லீம் அரசு கட்சி மத்தியிலே இல்லாத கட்டமைப்பு, கட்சி கட்டமைப்பு என்பது எங்களிடம் இருக்கிறது. அதை சில வேளைகளிலே உங்களை போல ஊடகவியலாளர்கள் கூட கவனிக்க தவறுகிறார்கள். அங்கே கட்சிகள் எல்லாம் பிளந்து சிதறுண்டு பிரிவடைந்து போகின்றன. நாங்கள் அப்படி இருக்கவில்லை. 10 வருடங்களாக நாங்கள் 3 கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைத்து அது பதிவும் செய்து சிதறாமல் சிந்தாமல் இருக்கிறோமே. நாங்கள் முரண்பாடு அங்கங்கே வரலாம், அது ஜனநாயகத்தின் இயல்பு, ஆனால் இருக்கிறோமே. ஆகவே இப்பொழுது இருக்கிறோம். ஆகவே அந்த கட்டமைப்பு மட்டுமல்ல, கோட்பாடு வேலை திட்டம் இருக்கிறது. அதை முன்வைத்துத்தான் பேச்சுவார்த்தை நடத்துவோம், பிரச்சனை இல்லை.
தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படுமாக இருந்தால் மலையக மக்களுடைய காணி பிரச்சனை, அதே போன்று அவர்களுடைய சம்பள பிரச்சனை, இதற்கு என்ன நடக்கும் என நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இல்லை, காணி பிரச்சனை, அதாவது காணி உரிமை, மண்ணுரிமை தான் மலையக சாசனத்தின் உயிர் நாடி. இப்போ காணி உரிமை இல்லாமல், மண்ணுரிமை இல்லாமல் எந்த ஒரு சமூகமும் இனமும் மக்கள் கூட்டமும் சமுதாயமும் முழுமையான குடிமக்களாக நாட்டிலே மாறிவிட முடியாது. அதுதான் காரணம். மலையக மக்கள் இன்னும் நாட்டிலே முழுமையான குடிமக்கள் அல்ல, சட்ட ரீதியாக குடிமக்கள் தான். ஆனால் நடைமுறையிலே அரசியல், பொருளாதார, கலாச்சார ரீதியாக அவர்கள் முழுமையான குடிமக்களாக மாறிவிடவில்லை என்ற அடிப்படை நோக்கில் தான் அதை ஆய்வு செய்து அறிந்து கொண்டு தான் அதைத்தான் நாங்கள் முன்னே வைத்திருக்கிறோம். ஆகவே அந்த காணி உரிமை மண்ணுரிமையை அங்கீகரிக்கும் போக்கை நோக்கி நாங்கள் அனுர நிர்வாகத்தை தள்ளுவோம்.
அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு மாத காலமாகிறது. அவர் தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் எவ்வாறு காணப்படுகின்றன?
இல்லை, நான் ஒரு குரூரமான எண்ணப்பாடு கொண்ட ஒரு அரசியல்வாதி அல்ல. உங்களுக்கு தெரியும், தனிப்பட்ட முறையிலே எனக்கு எல்லோரும் நண்பர்கள் தான். அனுர நண்பர் தான், ஹருணி உண்மைதான், பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே அனுர பாராளுமன்றத்திலே மிக அதிகமாக பழகி பேசி பழகும், கருத்து பரிமாறிக்கொள்ளும் எம்பி, தமிழ் எம்பி நான் தான் என்று நினைக்கின்றேன். ஹரணி பிரதமரும் அப்படித்தான். அவர் பாராளுமன்றம் வருவதற்கு முன்னாலே எனக்கு தெரியும் அவரை, பிரச்சனை இல்லை.
ஆனால் ஹரணையும் அனுரை மட்டும் என்பிபி அல்ல, ஆனால் என்பிபி பின்னால் இருக்கக்கூடிய அந்த பாரிய ஜேபி தான். அது என்பிபி அல்ல, ஜேவிபி தான். அது பிரச்சனை இல்லை, அவர் கட்சி தானே. அவர்களே சொல்கிறார்களே, நாங்கள் ஜேபி தான் சொல்கிறார்கள் சார். அவர்கள் உள்ள அங்கத்தவர் சொல்கிறார், பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட கேள்விக்கு பதில் என்னவென்றால், அவரது நிர்வாகத்திலே பல எதிர்பார்ப்புகள் அபரிதமாக இருந்தன, எல்லோருக்கும் இருந்தன. அது தொடர்பாக அவர்களது செயல்பாடுகள் முழுமையான திருப்திகரமாக இல்லை. சில இடங்களில் அதிருப்தியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு அவசரப்பட்டு அவர்களை நான் குற்றச்சாட்ட விரும்பவில்லை. அதான் சொன்னேனே, நான் இந்த குரூர சிந்தனை கொண்ட அரசியல்வாதி அல்ல. கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம், காலம் அவகாசம் தருவோம் அவர்களுக்கு. குறிப்பாக இந்த பயங்கர தடை சம்பந்தமாக அவர்களது நிலைப்பாடு மிகவும் ஏமாற்றம் அளித்திருக்கிறது, குத்துகரணமாக தெரிகிறது எனக்கு. நாங்கள் கடைசி காலகட்டத்திலே பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக அந்த அரகல காலகட்டத்திலே போராடிய பொழுது எங்களை வந்து இணைந்து கொண்டு போராடினார்கள். பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழர்களை குறிவைத்த சட்டம் தானே, 78 வந்தது. அப்படி யாரும் கண்டுகொள்ளவில்லை. எங்கள் மக்களை கொடூரமாக குரூரமாக தாக்கி அழித்ததும் சட்டம். அப்போ ஜேவிபி வரவில்லை, எவரும் துணைக்கு வரவில்லை. நாங்கள் தான் தனித்து போராடினோம், தமிழ் கட்சிகள் தான் போராடினோம், முஸ்லீம் கட்சிகள் கூட வரவில்லை, போராடினோம். பிறகு அது அந்த எல்லைகளை தாண்டி சிங்கள மக்களையும் சென்று தாக்க தொடங்கிய பிறகு தான் எல்லாரும் வந்தார்கள். அதை மறந்து விடுவோம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நாளில் கூட சொன்னதெல்லாம் கூட இந்த சில மாதங்களுக்கு முன்னால் சொன்னதை கூட அவர்கள் மறந்து விட்டார்கள். இப்பொழுது மறந்து அது நிலைப்பாடு மட்டும் ஏமாற்றம் அளிக்கிறது. அப்படி சில சொல்லிக்கிட்டே போகலாம்.
அடுத்ததாக இந்த ஜனாதிபதி தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் தற்போது காணப்படுகின்ற ஜனாதிபதி முறைமையை மாற்றியமைப்பதாக தெரிவிக்கின்றார்கள். உண்மையில் இந்த ஜனாதிபதி முறைமை மாற்றியமைக்கப்படுமாக இருந்தால் தமிழ் பேசும் சமூகத்துக்கு அது எவ்வாறான சாதக பாதக தன்மைகளை ஏற்படுத்தும்
குறித்த நிலைப்பாடு ஒன்றை நாங்கள் இப்போ கடைபிடிக்கிறோம். நாங்களும் சரி, sri lanka முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற முஸ்லீம் மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளும் சரி, ஓரளவுக்கு வடக்கு கிழக்கு கட்சிகள் கூட அவர்களுக்கு அது நேரடியாக நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டிலே உடன்பாடு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் கூட அவர்களும் எங்களுடன் தொடர்பாடலில் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் பொறுத்தவரையிலே ஜனாதிபதி முறைமை நாட்டிலே தொடர வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். ஆனால் ஜனாதிபதி அபரிதமான அதிகாரங்களை கட்டுப்படுத்தி வெட்டி குறைத்து பாராளுமன்றத்துக்கு பதில் சொல்லும் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இப்போ சட்டமன்றம் பேசினோமே நாங்கள், ஜனாதிபதி தேர்தலில் தான் முழு நாடும் ஒரு தேர்தல் தொகுதியாக மாறுகிறது.
நிச்சயமாக
அப்படி ஆகின்ற பொழுதுதான் இந்த வேட்பாளராக வருகின்ற எவராக இருந்தாலும் சரி, அன்றைய இருந்தாலும் சரி, சஜிதா இருந்தாலும் சரி, ரணிலா இருந்தாலும் சரி, ராஜபக்ச இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் தமிழ் மக்களை, சிங்கள பௌத்த மக்கள் அல்லாத ஏனைய எண்ணிக்கை சிறுபான்மை மக்களை எல்லாம் நாடி அவருடைய கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அபிலாஷைகளை புரிந்து கொண்டு அவர் ஏற்கிறார்கள் இல்லையோ காது கொடுத்து கேட்கும், கண் திறந்து பார்க்கும் சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இது சொல்வதிலே உண்மையை நன்றாக கேட்க புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கேசரி நேர்கள் புரிந்து கொள்வார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது உண்மை. ஆக அதற்கு அர்த்தம் இன்றைய அளவு மாதிரி கண்ணா பின்னா என்று சொல்லக்கூடிய அபரிதமான அதிகாரங்கள் தேவையில்லை. வெட்டி குறைப்போம், உட்கார்ந்து பேசுவோம். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். சம்பிரதாயபூர்வ ஜனாதிபதி அல்லாமல் ஒரு நிறைவேற்ற அதிகாரம் ஜனாதிபதி, ஆனால் பாராளுமன்றத்துக்கு பதில் சொல்லும் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி முறைமையை அகற்ற வேண்டும் என்று சொல்ல உடனேயே சிங்கள மேலாண்மைவாத கட்சிகள் பல இருக்கின்றன. உடனே அவர்கள் அதை தேர்தல் முறையுடன் சென்று தொடர்படுத்துவார்கள். இந்த விகிதாச தேர்தல் முறை தொடர வேண்டும். அது இன்னும் செழுமைப்படுத்தப்பட வேண்டும், தவிர தொடர வேண்டும். அதை மாற்ற முடியாது. அந்த தொகுதி முறை தேர்தல் முறை சரி வராது. குறிப்பாக சிதறி வாழும் சிறுபான்மையினரான தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அது ஒட்டு வராது,
அதாவது அவர்களுடைய ஆசனங்கள் வீழ்ச்சிக்கு அது காரணமாக அமைந்தது.
காரணமாகிவிடும். ஆகவே விகிதாச முறைமை காரணமாகத்தான் நாங்கள் கணிசமான இன்றைய பெற்றக்கூடிய கணிசமான ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அப்படி என்றால்
ஆனால் ஆகவே அதை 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 இரண்டையும் ஜனாதிபதி முறைமை அகற்றப்பட வேண்டும் என்றால் விகிதாச முறை மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் சிங்கள மேலாண்மைவாதிகளின் கோரிக்கை அறிக்கை. அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எக்காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
வருகின்ற பாராளுமன்றம் எப்படி இருக்கும் என நீங்கள்
சுவாரஸ்யமாக இருக்கும், இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்றால் அனுரவையும் அரணியையும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அவன் கட்சி சார்பாக வரப்போகின்ற ஒரு 75, 80, 90, 100 பேர் ஜேபியை தான் வரப்போகிறார். ஜேபியின் உள்ளார்ந்த அங்கத்தவர், தொண்டர்கள், அங்கத்தவர்கள், காடர்ஸ் தான் வரப்போகிறார்கள். அவர்கள் இந்த UNP, SJB, SLPP போன்ற சம்பிரதாயபூர்வமான பெரும்பான்மை கட்சிகளின், பெரிய கட்சிகளின் உறுப்பினர் போன்றவர்கள் அல்ல. அவர்கள் சிங்கள கிராமிய தேசியவாதத்தை பிரதிபடுத்தும் அங்கத்தவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, JVP என்பது சிங்கள கிராமிய சமுதாயத்தை பிரதிபடுத்தக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. சிங்கள பெருந்தேசியவாதம் சிந்தனைகள் ஆங்காங்கே இருக்கின்றன. இப்பொழுது கூட பாருங்கள், இந்த மூவரை தவிர, இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் இந்த மூவரை தவிர, ஜனாதிபதியும் அமைச்சர்களை தவிர ஏனைய பலர், லால்காந்த போன்றவர்கள் வெளிப்படுத்தும் கருத்துக்களை பார்த்தால் <laughs> ஒரு பக்கம் சிரிப்பாகவும், ஒரு பக்கம் பிரமிப்பாகவும், ஒரு பக்கம் மலைப்பாகவும் இருக்கிறது. அது ஒரு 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 பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் போல.
ஒரு சோறு பதம்.
தவிர எனக்கு அவரை தெரியும், சுனில் அந்துநத்தி தெரியும்,
டில்வின் சில்வா.
டில்வின் சில்வாவை தெரியும், மற்றும் இவரெல்லாம் தனிப்பட்ட முறையில் தெரியும், அறிவேன், பிரச்சனை இல்லை. ஆகவே தெரியும். ஆனால் அது ஒரு 10 பேர் கூட இல்லை, இரண்டு கையில் விரித்தால் 10 இலகர் 10 கூட இல்லை. ஏனையவர்கள் அந்நியர்களாக இருக்கிறார்கள், அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்கள். அது மட்டும் அவர்கள் தேர்தல் முறையும் சிக்கலாக இருக்கிறது.
பெரும்பாலும் அவர்களுக்கு கோஷம் பிரச்சாரம் தங்களை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், தாங்களே தங்களது எம்பிக்கள் நியமிப்போம் சொல்கிறார்கள். அப்படித்தான் அவர்கள் அந்த விருப்ப வாக்கு முறையை நிராகரித்துவிட்டு அல்லது அதை புறந்தள்ளிவிட்டு செயல்பட பார்க்கிறார்கள். 94ஆம் வருடத்திலே முதன் முதலாக ஜேவிபி எம்பி கலப்பதி வந்தார், பாராளுமன்றத்துக்கு வந்தார், அம்பாந்தோட்டை தொகுதி அம்மா மாவட்டத்திலிருந்து.
நிகழ் கலபதி.
அப்புறம் அவர் வெற்றி பெறவில்லை. அவருக்கு முன்னால் 2 பேர் வந்தார்கள். இருவரையும் ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு இவர் வந்தார், நியமித்தார். அவர்கள் அப்படித்தான், அது அவர்களது முறைமை. அது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதான் பார்க்க வேண்டும், அது உண்மை. ஆகவே அந்த காரணத்தினாலே தான் ஆளுமையுள்ள, காத்திரமான, துணிச்சலுள்ள, நேர்மையுள்ள தமிழ் பேசும் மக்கள் பிரதிநிதிகள் பாராளுமன்றம் போக வேண்டும். அன்று என்ன சொல்கிறார்? கடைசி என்ன சொல்கிறார்? கடந்த எங்கள் நல்லாட்சியில் முன்னெடுக்கப்பட்ட அந்த புதிய அரசியலமைப்பு செயல்பாட்டை தொடரப்போவதாக சொல்கிறார். நல்ல விஷயம், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஆனால் அந்த வழிகாட்டு குழுவில் அன்று அனுரையின் பக்கத்தில் அமர்ந்திருப்பார். ரணில் தான் தலைமை தாங்கினார். சம்பந்தன் சுமந்திரன் இருப்பார்கள், ராவ் ஃபக்கீர் சார் பதுவுதீன், இன்னும் பல சிங்கள எம்பிக்களாக இருப்பார்கள். அது பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இடைக்கால அறிக்கை வரைக்கும் கொண்டு வந்து விட்டோம். பிறகு மஹிந்த ராஜபக்சவின் இனவாத கூச்சலின் காரணமாக அது இல்லாமல் போய்விட்டது. அதான் தொடர போகிறா சொல்கிறார். அப்ப தொடர போகும் பொழுது அந்த வழிகாட்டு குழுவிலே புதிய அரசியலமைப்பு எழுதும் செயல்பாட்டில் நாங்கள் இருக்க வேண்டும் அல்லவா? அது ஒன்றே போதும் தமிழ் மக்களுக்கு. ஏன் ஜனாதிபதி தேர்தல் வேறு, பாராளுமன்ற தேர்தல் வேறு. தேர்தலிலே அனுபவம், ஆளுமையும் காத்திரம் கொண்ட எம்பிக்களை, சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தும் எம்பிக்களை தெரிவு செய்து அனுப்ப வேண்டும். நாங்கள் பாருங்கள் 10 பேர் போட்டியிடுகிறோம். 5 பேர் ஏறக்குறைய நாங்கள் அனுபவம் கொண்ட பழைய எம்பிக்களாக இருக்கிறோம். ஏனைய ஐவர் புதிய இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இளமையும் இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. கலந்து பேசி மத்திய நிலைப்பாட்டிலே இருந்து நாங்கள் எங்களுக்கு வேட்பாளர் தெரிவு செய்திருக்கிறோம்.
ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகள் அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வரப்பிரசாதங்களை குறைத்து வருகின்றார்கள். அது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
எங்களுக்கு பிரச்சனை இல்லையே. இதெல்லாம் பெரும்பான்மை கட்சிகள் செய்த முடிவுகள். அவர்களை மாட்டுகிறார்கள், அவர்களை கொண்டு வருகிறார்கள். எங்களுக்கு அக்கறை இல்லை. என்னை பொறுத்தவரை வரப்பிரசாத அக்கறை இல்லை எனக்கு. நான் அமைச்சராக இருந்த பொழுது ஒன்று சொல்லுகிறேன், உங்களுக்கு புரியும் அது. நான் கபிலன் அமைச்சராக இருந்த பொழுது ஒவ்வொரு கேபினட் அமைச்சருக்கும் பாருங்கள், உங்களுக்கு செய்தி வந்ததே, இப்பொழுது பாருங்கள், அது விடும் சொல்லுகிறேன், உங்கள் பத்திரிகை செய்தி வந்ததே, பல முன்னாள் அமைச்சர்கள் இன்னமும் தலைய வாசஸ்தலங்களை விடாமல் இருக்கிறார்களே. 32 பேர் இருந்து 10 பேர் இருக்கிறார்கள். கால அவகாசம் கோரிக்கொண்டிருக்கிறார்கள். அது அதிகாரப்பூர்வ வாசஸ்தலம் கொழும்பு 7லே கருவாக்காட்டிலே இருக்கிறது. பிரபலமான பழைய பிரிட்டிஷ் காலத்து பங்களாக்கள் அதிலே வாழ்கிறார்கள் அவர்கள். பட் நான் அது எல்லா கேபினட் அமைச்சர்களுக்கும் அது என்டைட்டில் உரித்துடையது. அது சட்டம் அப்படித்தான், விதி அப்படித்தான். ஆனால் நான் அப்படி இருந்தும் கூட நான் 2015 19 வரை கேபினட் அமைச்சராக இருந்த பொழுது அத்தகைய ஒரு வாசஸ்தலத்தை வேண்டாம்னு சொல்லிட்டேன். அது அர்த்தம் என்ன? எனக்கு இந்த வரப்பிரசாதம் பெறவில்லை, தேவையில்லை, அவசியம் இல்லை, விருப்பம். அதுக்காக அது போய் தங்கியிருந்த ஏனைய அமைச்சர்கள் குறை சொல்லவில்லை. அதுதான் சட்டம், நாட்டு சட்டம். நீ மாற்றுங்களே, முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வரப்பிரசாதம் வேண்டாம்னு சொன்னால் மாற்றுங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு அதில் அக்கறை செலுத்த வேண்டிய நேரம் எனக்கு இல்லை. அது செய்து முடியுங்கள், நல்லது தான். எங்கள் மக்கள் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அடுத்து இந்நாள் அமைச்சர்களுக்கும் இந்நாள் ஜனாதிபதிகளுக்கும் இந்நாள் எம்பிக்களுக்கும் கூட வரப்பிரசாதம் இருக்குமானால் அதை அகற்றுங்கள், பிரச்சனை இல்லை. அது பேசி முடிவு செய்வோம். ஆனால் எம்பிக்களாக இருப்பார், மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர்களுக்கு வரப்பிரசாதங்கள் வேறு, அதிகாரங்கள் வேறு என்று இருக்கிறது. பாருங்கள், நாங்கள் நினைத்தால் எந்த நேரத்திலையும் போலீஸ் நிலையங்களுக்கு விஜயம் செய்யலாம், சிறைச்சாலைகள் உள்ளே செல்லலாம், பார்க்கலாம். இதெல்லாம் வரப்பிரசாதம் அல்ல, இது அதிகாரங்கள். சிறைச்சாலைகளுக்குள்ளே சித்திரவதைக்குள்ளாகிறார்களா?
சிறப்புரிமை.
சிறப்புரிமைகள், மன்னிக்கும், சிறப்பு, நல்ல வார்த்தை, சிறப்புரிமை. சிறப்புரிமை வேறு, வரப்பிரசாதம் வேறு. பலருக்கு அது புரியவில்லை. அது போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. வரப்பிரசாதம் வேண்டும், தேவையில்லை, கட்டாயம் இருக்க வேண்டும்.
சிறப்புரிமை இருக்க வேண்டும்,
இல்லாவிட்டால் அமைச்சராக இருந்த அர்த்தம் இல்லையே, இல்லை எம்பியாக இருந்த அமைச்சர் இல்லை.
அர்த்தம் இல்லை. சாதாரண பொதுமகனுக்கும் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கும் இடையில் ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும்.
ஓ ஓ நாங்கள் இல்லை, மக்கள் சார்பாக நாங்கள் இப்பொழுது பாருங்கள், நான் சொன்னேனே, போலீஸ் நிலையத்திலே அல்லது சிறைச்சாலையிலே கொடுமைக்குள்ளாக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் தேடி சென்று பார்க்க வேண்டும் அல்லவா? பாருங்கள், இப்பொழுது அந்த லோன் ரத்தத்தை சம்பந்தமாக ஒரு குற்றச்சாட்டு வந்தது அல்லவா? அவர் அந்த அமைச்சர் இருந்த பொழுது, சிறைச்சாலைத்துறை அமைச்சர் இருந்த பொழுது இரவிலே மது போதையிலே சென்று துப்பாக்கி முனையிலே அங்கே ஒரு தமிழ் கைதிகளை விரட்டினார்.
சிறைச்சாலை
அடுத்த நாள் நான் போனேன், அங்கே நான் உடைத்துக்கிட்டு போனேன்.
நிச்சயமாக.
அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்று நேரடியாக பார்த்தேன். சாதாரண நபராக பார்க்க விட்டுருக்க மாட்டார்கள். நான் பார்த்தேன், பார்த்து பேசி அவர் கருத்துக்களை என்று கொண்டு வந்து அதை சமூகமயப்படுத்தினேன்.
எனவே அப்படி ஒரு பிரதிநிதி இருந்த காரணத்தினால் அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அடுத்து அது மனோ கணேசன் எப்போ போட்டித்தானே. ஆகவே நான் அது அவர் பாராளுமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்தேன், செய்தோம். நானும் என்னிடம் காவித ஜெயவர்தன வந்தார், இன்னும் சிலர் வந்தார்கள், அவர்கள் அழைத்து சென்றேன். நான் தான் தலைமை தாங்கினது குழுவுக்கு. ஆகவே அப்படி என் உரிமை இருக்க வேண்டும். சிறப்புரிமை வேறு, வரப்பிரசாதம் வேறு. வரப்பிரசாதம் என்னை பொறுத்தவரை அவசியமே இல்லை எனக்கு. அதை விட இந்த அரசாங்க வாகனம் சில எம்பிக்கள் பயன்படுத்தினார்கள். அதெல்லாம் ஒரு போலித்தனமான விஷமத்தனமான பிரச்சாரம். எம்பிக்களும் வாகனம் தருவதில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது ஆலோசகர்களாக அவரது அரசாங்கத்தை சார்ந்த அவருக்கு ஆதரவளித்த எம்பிக்களுக்கு அவர்களுக்கு ஆலோசகர்களாக நியமனம் வழங்கிவிட்டு அவர்களுக்கு அந்த வாகனம் வழங்கினார். இந்த பார் பர்மிட் வழங்கியது போல அப்படித்தான். ஆகவே அதெல்லாம் எனக்கு அசௌகரியமானது. அப்போ அத்தகைய அரசியல் செய்யவில்லை நான் எப்பொழுதுமே. ஒரு நாளும் நான் அத்தகைய எனக்கு உரித்தில்லாத ஒரு வளங்களை பெற்றதில்லை. அரசு வளங்களை பயன்படுத்தியதும் இல்லை. ஒருபோதும் கட்சி மாறியதும் இல்லை. நான் எனது திரும்பி பார்க்கும் பொழுது எனது அரசியல் வரலாறு பெருமைக்குரிய வரலாறாக இருப்பதாக நானே உணர்கிறேன். நான் உணர வேண்டும் அல்லவா? எனக்குள்ளே மனோகணேசன் இருக்கிறார் அல்லவா? அவர் உணர வேண்டும், ஏற்றுக்கொள்கிறார். யார் ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டாலும் பரவாயில்லை, நான் அப்படித்தான். ஆகவே அதைத்தான் பார்த்து மக்கள் எப்பொழுது எனக்கு வாக்களிக்கிறார்கள், என்னை விரும்புகிறார்கள். அதன் காரணம் அதுதான்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கூட்டணியினூடாக போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்கள், குறிப்பாக கண்டி மாவட்டத்தில் உங்களோடு களமிறங்கிய வேலுக்குமார் இம்முறை வேறு அணியில் போட்டியிடுகின்றார். அதே போன்று பதுளை மாவட்டத்தில் கடந்த முறை உங்களோடு இருந்த அரவிந்தகுமார் இம்முறை வேறு ஒரு கட்சியினூடாக போட்டியிடுகின்றார். எனவே அங்கு உங்களுடைய பிரதிநிதித்துவம் தக்க வைக்க முடியும் என நீங்கள் கருதுகின்றீர்களா?
கட்சியின் கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு மக்கள் முன்னால் சென்று வாக்கு வாங்கி வந்த பிறகு அந்த கட்சியின் கொள்கை கோட்பாடு உட்பட்டிருக்க வேண்டும். ஜனநாயக காரணத்தை காட்டி அதை விலகி போவார்களே. ஆனால் கட்சியால் பெற்ற மக்கள் முன்னால் சென்று காட்டி பெற்ற அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போக வேண்டும். அந்த நாகரிகம் இருக்கவில்லை அவர்களுக்கு. அவர்தான் காரணம். மற்றபடி அவர்கள் பேச தயாராக இல்லை. அவர்களை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க தயாராக இல்லை நான் இல்லை. அந்த பதுளை மாவட்டத்திலும் கண்டி மாவட்டத்தில் அபரிதமாக இருக்கிறது. நேற்று முதல் நாள் கூட நான் கண்டிக்கு சென்றிருந்தேன். சிறப்பாக இருக்கிறது. பரத் அருள்சாமியும் அங்கே பகீரதன் பாலச்சந்திரனும் சிறப்பு வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறுவது என்பது வெற்றி வெறுமனே அந்த மக்கள் வெற்றி மட்டுமல்ல, அந்த கட்சி வாரிகளுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கும். மக்கள் ஆதரிக்க வேண்டும். கட்சி மாறிகளை மன்னிக்கக்கூடாது. நான் எப்பொழுதும் அப்படித்தானே, என் சொந்த குடும்பத்திலே இருந்த கட்சி மாறிகள் கூட நான் மன்னிக்க தயாராக இல்லை, வெளியேற்றிருக்கிறேன். நான் முன்னுதாரணமாக இருக்கிறேன் எல்லாருக்குமே. நான் எதுவும் சொல்லும் பொழுது நேசமணி, நான் எப்பொழுதுமே அந்த ஊருக்கு உபதேசம் மாத்திரம் செய்வோன் அல்ல. உபதேசம் செய்யும் பொழுது அந்த உபதேசத்தை நான் கடைப்பிடிக்கிறேனா என்று பார்க்கின்றேன். வரலாறு முழுக்க பார்த்திருக்கின்றேன். இதுதான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இத்துடன் இந்த நேர்காணலை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். இதுவரை நேரமும் தனது பெருமதியான நேரத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்ட மனோ கணேசன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.